அன்பான இனிய உறவுகளே, இங்கே ஸ்னேகாவுக்கு சிந்துவையும் சிவாவையும் பார்த்தோன்னா தூக்கி வாரி போடுது. இவ இன்னும் இந்த உலகத்தை விட்டு போகலையா, ஐயோ அப்படின்னு ஓடி போய் அவங்க அப்பன்ட்ட போய் அப்படியே புலம்பி தள்ளுது. அப்பா அவன் இன்னும் உயிரோட தான்ப்பா இருக்கா, என்னம்மா சொல்கிற, நீ யாராவது பார்த்துருப்பா, ஐயோ நம்ம ஆஸ்பத்திரியே வந்துட்டாங்கப்பா, என்னம்மா சொல்கிற, ஆமாப்பா நீ வந்து பார்வா அப்படிங்கிறாங்க. அப்படியே ஒளிஞ்சு நின்று பார்க்குதுங்க. அப்படியே கூட்டிகிட்டு வராங்க. ஆஸ்பத்திரியில் எல்லாம் டிஞ்சர்லாம் கிஞ்சர்லாம் பண்ணிட்டாங்க போல இருக்கு. பாவங்க வண்டியில் வச்சு தான் கொண்டுக்கிட்டு வராரு. நம்ம தலைவர் தூக்கி கூட்டிக்கிட்டு வராரு உருட்டிக்கிட்டு. இன்னொரு பொண்ணு வருது, நர்ஸு பொண்ணு. வாய் கொஞ்சம் நஞ்சமாக சோனமுத்தா ஆடுன அப்படின்னு தான் தோணுது. இப்போ பார்த்தீங்கன்னா கால் வலியில் அப்படியே தவிச்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கு. கரெக்டாக ஸ்னேகா ரூமுக்கு தாங்க போகுது. ஐயோ நம்ம ரூமுக்கு தான் வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ஓடி போயிட்டு டக்குன்னு ஒன்றும் தெரியாத பிள்ளை மாதிரி உட்காந்துக்கிறது. டக்குன்னு என்னமோ ஃபைலை பார்க்குற மாதிரி பார்க்க உள்ளுக்குள்ளே வராரு. உள்ளுக்க வரையில செம்ம காண்டில் வராரு. பட்டார்னு அப்படியே டேபிள் அடிக்கிறாங்க. ஏ என்ன என்ன அப்படி மிதிக்கிறா, என்ன உதைக்கிறா அப்படின்னு கேட்க, நான் உன் கழுத்தில் கால் வைக்கலேன்னு நினச்சிக்கோ அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சிந்துவை பார்க்குறாங்களா, அப்படியே பார்த்துட்டு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. என்ன என்ன சிவா, சிந்து என்ன சிந்து அப்படிங்கிற, என்ன நாக்கு கொளருதா, என்னடா தள்ளி விட்டமே இப்படி வந்து நிற்கிறாளே அப்படின்னு அதிர்ச்சியாக இருக்கா. ஏ ஏ என்ன சொல்கிற, நான் எங்கே தள்ளி விட்டேன், நீ உன் பொண்டாட்டி தூக்கிட்டியா, கிடச்சிருச்சா, பொழைச்சிட்டாளா, எப்படி சிந்து அப்படிங்கிற. ஏ வாயை மூடு அப்படின்னு ஒரு அறை கொடுக்குறாரு பாருங்க பலாருன்னு. ஏ என் மேலே ஏன் ஆஸ்பத்திரி வந்து என்ன அடிப்பியா, ஒன்றை அடிக்காம என் பொண்டாட்டி மேலே நீ கையை வச்சா நான் விடுவேனா அப்படின்னு சொல்ல, இங்கே பார் உன் பொண்டாட்டி நீ தள்ளினதுக்கு நான் என்ன பண்ண முடியும், நான் போலீஸில் ஒரு வார்த்தை நான் தான் பார்த்தேன் இவன் தான் தள்ளி விட்டான்னு சொல்லியிருந்தா என்ன ஆயிருக்கும், உன்னை நேரம் உள்ளுக்க போட்டிருப்பாங்க, ஆனால் பாவம்னு விட்டு வந்ததுனாலயா அப்படிங்கிறாங்க. உடனே சிந்து பார்க்குறாங்க, ஏண்டி என்னால் சொல்ல முடியாதா என்ன அப்படிங்கிறாங்க. ஏய் தள்ளுனதை நீ பார்க்கலன்னு சொல்ல தெரியாதாடி அப்படின்னு சொல்ல, தள்ளுனதை நான் பார்க்காட்டி என் புருஷன் பாசமாக இருக்காரு, என் புருஷன் தள்ளவே இல்லைன்னு நான் சொல்லுவேனே, நான் சொன்னா தானடி முக்கியமாக சாட்சி எடுத்துக்குவாங்க அப்படின்னு சிந்து சொல்ல பார்க்குறாங்க. இங்கே பாரு நானும் தள்ளவே இல்லை அப்படிங்கிறாங்க. இங்கே சிவா இவ ஏதோ என் மேலே பொய் சொல்கிறா அப்படிங்கிறாங்க. அந்த இடத்துல ஒன்றை தவிர யாருமே இல்லை, வேற யாரு என் சிந்துவை தள்ளுறதுக்கு இருக்கா, என்ன நினச்சிட்டு இருக்க, இங்கே பாரு ஸ்னேகா உனக்கு எனக்கு ஒன்றும் இல்லைன்னு ஆயிடுச்சு, ஆனால் மறுபடியும் மறுபடியும் எங்கள் வாழ்க்கையில் நீ வந்து தலையிட்டுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, ஏன் போலீஸுக்கு ஃபோன் பண்ணி உன்னை உள்ளார தள்ளிடுவேன் அப்படிங்கிறாங்க. என்ன தள்ளிடுவியா தள்ளிடுவியா அப்படின்னு கேட்கல, ஏன் தள்ள மாட்டேனா, இப்போவே நான் கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணுறாங்க. அப்படியே பார்க்குறாங்க ஸ்னேகா. போலீஸ் ரெண்டு போலீஸ் வர்றாங்க. வந்து அம்மா நீலாம் அறிவு இருக்கா, ஒரு டாக்டர் தொழில் இருந்துட்டு இப்படியா பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு கொத்தா ரெண்டு பக்கெட்டு கையை பிடிச்சி தூக்குறாங்க, கூப்பிடுறாங்க. இல்லை இல்லை நான் இல்லை நான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கற்பனை பண்ணி பார்க்குது. ஐயோ கற்பனை பண்ணுறதே ரொம்ப நாராசமாக இருக்கே, எல்லாரும் வேடிக்கை பார்க்குறாங்களே அப்படின்னு பார்த்துட்டு சிவா நில்லு அப்படிங்கிறாங்க. எதுக்கு நீ இப்போ போலீஸுக்கு கால் பண்ணுற அப்படின்னு கேட்க, உனக்கு என்ன நான் போலீஸுக்கு பண்ணா, இங்கேயே இருந்துட்டு பண்ணணும், அதை நீ எங்கேயாவது போய் பண்ணு அப்படிங்கிறாங்க. என் பொண்டாட்டிக்கு இப்படி இந்த ஆயிடுச்சு, இந்த மாதிரி வைத்தியம் பார்த்துருக்கேன், இங்கே வாங்க வந்து ஸ்டேட்மெண்ட் எடுத்துகிட்டு போங்கன்னு நான் வாக்குமூலம் கொடுக்க வேணாமா, அதுக்கு தான் போலீஸுக்கு கால் பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. அப்படியே ஸ்னேகா அப்படின்னு நடுங்கி போகுது. ஐயோ என்ன ஆக போகுதோ தெரியலையே அப்படின்னுட்டு அதுக்கப்புறம் அட்மிஷன் போட்டுறாங்க. சிந்துவை பார்த்தா ஒரு மாதிரியாக இருக்குது பார்க்கவே. ஸ்னேகா பார்க்குது, என்ன இவ எங்கே இருக்கிறாளே, போலீஸ் வந்து விசாரிக்கல, இவ என்ன சொல்ல போறான்னு தெரியலையே, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கையிலே அவங்க பெரியம்மாவுக்கு கால் பண்ணி எடுத்துடுறாங்க.
பேசி இந்த தகவலை சொல்ல எல்லாம் ஓடி வர்றாங்க ஆஸ்பத்திரிக்கு. ஓடி வந்து என்னாச்சு என்னாச்சுன்னு அப்படியே துடிச்சு போகிறாங்க. சிந்து உனக்கு என்னமாச்சு, யாரும்மா இப்படி பண்ணது, ஏதுமா எப்படிம்மா அப்படிங்கிறாங்க. அப்போ தான் சொல்கிறாங்க, என்னை ஒரு காண்டா மிருகம் மேலேருந்து தள்ளி விட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகா மேலே ஒன்றும் சொல்லாமல் விட்டுறாங்க. ஸ்னேகாவுக்கு அப்பாடா தப்பிச்சோம்டா சாமி அப்படின்னு நினைக்குது. அதுக்கப்புறம் இங்கே சிவா என்ன பண்ணுறாங்க, ஸ்னேகா பக்கத்தில் வராரு. இங்கே பார், உன்னை போனால் போதுன்னு நான் விட்டுட்டு போகிறேன், சிந்து சொல்லிட்டா போயிட்டு போறா, இன்னொரு வாட்டி இந்த மாதிரி பண்ணானா நானே அவளை போட்டு தள்ளிடுறேன், நீ எதுவும் பண்ணாத டாக்டரேன்னு அவ சொன்னதுனால, அவள் உனக்கு உயிர் பிச்சை போட்டதுனால உன்னை நான் சும்மா விட்டுட்டு போகிறேன் அப்படிங்கிறாங்க. அப்படியே ஸ்னேகா ஆடி போய் நிற்கிறாங்க. இவளை சும்மா நான் விட்டா தானே, ஆஸ்பத்திரியில் இருக்க தானே போறா, அவளை இங்கேருந்து அனுப்புறேன் பாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அப்பா வந்துடுறாரு. அப்பா வந்ததுக்கப்புறம் இதெல்லாம் சொல்லையில, இங்கே பாருமா, நீ என்ன லூசா, இங்கே இருந்துட்டு பண்ணா நீ தான் அவன் சொல்ல மாட்டானா, என்ன நினச்சிட்டு இருக்க? அப்படியாப்பா, என்ன நொப்படியாப்பா, இதை விட்டு காலி பண்ணி போட்டோம், அதுக்கப்புறம் ஆளை வச்சு பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே வேலையெல்லாம் முடிஞ்சிட்டு குளுக்கோஸ் ஏற்றுறாங்க, அது இதுன்னு பண்ணுறாங்க. கொஞ்சம் நல்லாகுது. டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போகிறாங்க. அன்னபூர்ணி கடந்து அழுகுது, ஏம்மா உனக்கு இந்த நிலைமை அப்படின்ட்டு. அத்தை ஒன்றும் இல்லத்தை விடுங்க பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. பைரவி வந்து கேட்குறாங்க, யாருடி உனக்கு இந்த மாதிரி பண்ணது, ஏன்டி எங்ககிட்டலாம் சொல்லலை அப்படிங்கிறாங்க. சொல்கிற நிலைமையில நாங்கள் இல்லை அப்படிங்கிறாங்க. எல்லாம் அந்த ஸ்னேகா பண்ண வேலை தான் அப்படிங்கிறாங்களா. பார்க்குறாங்க அவங்க அத்தாக்காரி சிவா அம்மா, பண்ணுனது பண்ணா நல்லது பண்ணாலா உயிரோட வந்து நிற்கிறா அப்படிங்கிறாங்க. ஏக்கா அந்த பள்ளத்தாக்குல தள்ளி விட்டுமே உயிரோட வந்திருக்கானா, இவளுக்கு ஆயுசு கெட்டிக்கா, பெரிய ஆளாக தான் இருப்பா போல இருக்கே அப்படிங்கிறாங்க. அதான்டா எனக்கும் புரியல அப்படின்னு புலம்பி தள்ளுதுங்க. அதுக்கப்புறம் ரூமுக்கு போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் சிந்து அப்படி தூக்கிக்கிட்டு தாங்க போறாரு. தரையில நடக்க விடாமன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தாங்கு தாங்குன்னு தாங்குறாரு. அப்படியே சிவா போயிட்டு அப்படியே டக்குன்னு கட்டிக்கிறாங்க. என்னடா அப்படின்னு கேட்க, டாக்டரே என்னை பிடிக்காது, என்னை நீ வந்து அந்த அளவுக்கு என்னை வெறுத்து ஒதுக்குனேன்னு நினச்சேன், ஆனால் நீ இவ்வளோ பாசமாக நடந்துக்கிட்டு என்னை எப்படி பார்த்துக்கிட்ட, ஒரு தாய் பறவை மாதிரி பார்த்துக்கிட்ட டாக்டரே, இதுக்காக தான் இந்த மாதிரி உன் குணத்துக்காகத்தான் என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு உன்னை நான் கல்யாணம் பண்ணேன் டாக்டரே அப்படின்னு சொல்ல, அதுக்காக கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் என்னை வந்து பெருமையாக நினைக்கணுமா டாக்டரே, கல்யாணம் பண்ணா தானே டாக்டரே காலத்துக்கும் உன் கூட இருக்க முடியும், வேற ஆள் கல்யாணம் பண்ணிட்டா நான் உன் கூட இருக்க முடியுமா, இல்லை உன் கூட இப்படி பேச முடியுமா, இப்படி கட்டி அணைக்கத்தான் முடியுமா அப்படின்னு சொல்ல, முடியாமல் இருந்தாலும் உனக்கு குசும்பு தாங்கலை, உன்னை விட்டு போகலை அப்படிங்கிறாங்க. கரெக்டாக அன்னபூர்ணி வந்துடுறாங்க. சிவா சிந்து அப்படின்னு சொல்லிட்டு வாங்கம்மா அப்படிங்கிறாங்க. கொஞ்ச நேரம் கூட என் புருஷனோட பேச விட மாட்டாளுகளே அப்படின்னு சிந்து நினைக்குது. அதுக்கப்புறம் என்ன சிந்து ஒரு மாதிரியா பார்க்குற, என்ன ஏதோ பூசையில் கரடி வந்த மாதிரி நீ என்னைய சொல்றியா, அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சரி சரிம்மா அப்படித்தான் போல இருக்கு, நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு போறாங்க. ஐயோ பெரியம்மா இருங்க அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லைம்மா நீங்கள் இருங்க, நாங்கள் வர்றோம், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு போகத்தான் வந்தேன், இந்தா இந்த பாலை குடி அப்படின்ட்டு போகிறாங்க. அது சிந்து பால் எடுக்கிறாங்க. எடுத்துட்டு டாக்டரே நீங்கள் குடி டாக்டரே அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு வாங்கி வைக்கிறாங்க. வாங்கி வச்சக்கூட மறுபடியும் கட்டி பிடிச்சிக்கிறாங்க சிவாவை சிந்து. அப்படியே என்ன என்னம்மா அப்படிங்கிறாங்க. என்னை விட்டு போயிட மாட்டியே, என்னை விட்டு போயிட மாட்டியே அப்படின்னு சிந்து அழுகுறாங்க. ஏய் காட்டுக்குள்ளே நான் போக மாட்டேன்னு சொன்னேன், நீ தானே சொன்ன சிங்கம் புலி கரடி வந்தா என்னை விட்டுட்டு போயிருவியாண்டு, அது கையால் அடிபட்டு நான் செத்தாலும் உன்னை விட்டு நான் போக மாட்டேன்னு சொன்னேன்ல, எப்படிம்மா சிந்து நான் உன்னை விட்டு போவேன் டாக்டரே, அப்போ நீ I love யூவா அப்படிங்கிறாங்க. I love யூவா, ஆ நான் சொல்கிற மாதிரி நீ என்னை சொல்லுவியா அப்படின்னு கேட்க, அதுக்கு இன்னும் நேரம் வரல சிந்து அப்படிங்கிறாங்க. அப்படியே பார்த்து மூஞ்சி உம்முன்னு போகுது. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க பொண்ணு எனக்கு கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.